முதல் வாசகம். எரிபலி போல் அவர்களை ஏற்றுக்கொண்டார். சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை திருவசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை. நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. கடுந்தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. அறிவிலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் அவர்கள் தோன்றினார்கள். நீதிமான்களின் பிரிவு பெரும் துன்பமாக கருதப்பட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது. அவர்களோ அமைதியாக இளைப்பாறுகிறார்கள். மனிதர் பார்வையில் அவர்கள் தண்டிக்கப்பட்டாலும் இறவாமையில் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். சிறிதளவு அவர்கள் கண்டித்து திருத்தப்பட்ட பின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். கடவுள் அவர்களை சோதித்து அறிந்த பின் அவர்களை தமக்கு தகுதி உள்ளவர்கள் என்று கண்டார். பொன்னை உலையிலிட்டு புடமிடுவது போல் அவர் அவர்களை புடமிட்டார். எரிபலி போல் அவர்களை ஏற்றுக்கொண்டார். கடவுள் அவர்களை சந்திக்க வரும்போது அவர்கள் ஒளி வீசுவார்கள். அரிதாள் நடுவே தீப்பொறி போல பறந்து சுடர் விடுவார்கள். நாடுகளுக்கு தீர்ப்பு வழங்குவார்கள். மக்கள் மீது ஆட்சி செலுத்துவார்கள். ஆண்டவரோ அவர்கள் மீது என்றென்றும் அரசாள்வார். அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். அன்பில் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர். அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்டோர் மீது இருக்கும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இரண்டாம் வாசகம். நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பி மீட்பு பெறுவோம். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை திருவசனங்கள் ஐந்து முதல் பதினொன்று வரை. சகோதர சகோதரிகளே, எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது.
நாம் இறைப்பற்று இன்றி வலுவற்று இருந்தபோதே குறித்த காலம் வந்ததும் கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாயிருந்த போதே கிறிஸ்து நமக்காக நம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம்மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஆகையால் இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? நாம் கடவுளுக்கு பகைவர்களாயிருந்தும் அவருடைய மகன் நமக்காக உயிரை கொடுத்ததால் கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம். அப்படியானால் ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் வாழும் அவர் மகன் வழியாகவே மீட்கப்படுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? அது மட்டுமல்ல, அப்போது கடவுளோடு நம்மை ஒப்புரவாக்கியுள்ள நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நாம் கடவுளோடு உறவு கொண்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இம்மகிழ்ச்சியை நமக்கு தருபவர் கடவுளே. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனங்கள் பதினேழு முதல் இருபத்தி ஏழு வரை. இயேசு பெத்தானியாவுக்கு வந்தபோது லாசரை கல்லறையில் வைத்து ஏற்கனவே நான்கு நாள் ஆகியிருந்தது. பெத்தானியா எருசலேமுக்கு அருகில் ஏறக்குறைய மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. சகோதரர் இறந்ததால் மார்த்தா, மரியா இவர்களுக்கு ஆறுதல் சொல்ல பலர் அங்கே வந்திருந்தனர். இயேசு வந்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் மார்த்தா அவரை எதிர்கொண்டு சென்றார். மரியா வீட்டில் இருந்து விட்டார். மார்த்தா இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உன் சகோதரன் உயிர் தெழுவான் என்றார். மார்த்தா அவரிடம், இறுதி நாள் உயிர்த்தெழுதலின் போது அவனும் உயிர்த்தெழுவான் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே.
என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். மார்த்தா அவரிடம், ஆம் ஆண்டவரே, நீரே மெசியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என நம்புகிறேன் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இந்த புதிய மாதத்துல நான் உங்களை இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆண்டவருடைய அருளும் அன்பும் ஆசீரும் தூய ஆவியுடைய தோழமையும் ஒரு எல்லாரோடும் இருக்க வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். புதிய மாதத்தை துவங்கி இருக்கிறோம். இந்த மாதம் முழுவதுமே அந்த அன்பு ஆண்டவருடைய அருளால நாம நிரப்பப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இறந்த நம்பிக்கையாளர்களை நாம் நினைவு கூறுகிறோம். இறந்த நம்பிக்கையாளர்கள் யாரு? நம்மை பெற்றெடுத்தவர்கள். ஒரு நாம பெற்றெடுத்த பிள்ளைங்களா இருக்கலாம், நம்முடைய உடன் பிறப்புகளா இருக்கலாம், அல்லது நமக்கு தெரிந்த தோழர்கள், தோழிகள், உறவுக்காரர்கள், நம்முடைய முன்னோர்கள் என்று சொல்லி நமக்கு முன்னால நமக்கு நம்பிக்கையை கொடுத்து விட்டு சென்றிருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே தான் இந்த நம்பிக்கையாளர்கள். இவர்களால் நினைவு கூறுகிறோம். குறிப்பாக தாய் திருச்சபை நவம்பர் மாதம் இரண்டாவது நாளை இறந்த ஆன்மாக்களுக்காக ஒப்பு கொடுக்கிறது. ஒரு முறை ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, இறந்து அடக்கம் செஞ்சுட்டோம் அப்படின்னா அவங்களோட அதோட அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடுறது இல்லை. அதை கடந்து இன்னொரு வாழ்வு நம்ம காத்து கிடக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்திய இந்த விழா நமக்கு சொல்லுகிறது. ஆக ஒவ்வொருவருமே நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சொந்தக்காரர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறதுக்கு போவோம். போயிட்டு அவர்களை நினைச்சு பார்த்து அவங்களை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு, ஒருவேளை அவங்க பாவம் குற்றங்கள் குறைகள் எல்லாம் செஞ்சு ஒருவேளை துயருகிற திருச்சபையில அவங்க இருந்தாங்க அப்படின்னா, அதாவது உத்திரிக்க ஸ்தலத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்காக ஜெபிப்பது நம்முடைய தலையாய கடமை. அவங்களுக்காக ஜெபித்து விட்டு வர போகிறோம். இந்த நாள்ல நாம எண்ணி பார்ப்போம். கல்லறைக்கு நாம போறோம், போயிட்டு நாம அவங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறோம். இன்னொன்றையும் நாம மனசுல வச்சுக்குவோம். ஒவ்வொரு முறையும் நம்ம கல்லறைக்கு போய் அவங்களை ஜெபிக்கின்ற பொழுது நாமளும் ஒரு நாள் இந்த கல்லறைக்கு வரப்போகிறோம் அப்படிங்கிறத நாம ஜெபித்து விட்டு வருவோம், நாம எண்ணி விட்டு வருவோம். அந்த எண்ணம் நம்முடைய மனதுல இருந்தாலே நம்முடைய வாழ்க்கை சுத்தமாகும், நல்லா இருப்போம் நம்ம. அதைத்தான் இந்த ஒவ்வொரு கல்லறையும் நமக்கு ஒரு பாடமாகவே சொல்லி கொடுக்கிறது. அப்படித்தான் நான் பார்க்கிறேன் அன்புக்குரியவர்களே. இந்த நாளில நம்முடைய முன்னோர்கள் எல்லாத்தையும் நினைவு கூறுகிறோம். கல்லறைக்கு நாம் போறோம், போயிட்டு நம்பிக்கை அறிக்கையை சொல்லணும். அடுத்து நம்ம ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த இறைவேண்டலை சொல்லணும். அடுத்து அன்னை மரியாளுடைய வேண்டலை இறைவேண்டலை நம்ம சொல்லணும். இந்த மூன்று ஜெபத்தையும் நம்ம கண்டிப்பா அந்த கல்லறையில போய் நம்முடைய முன்னோர்களை நினைச்சு பார்த்து அவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறத இந்த நாள் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்குவோம். அன்புக்குரியவர்களே, இந்த கல்லறை ஒரு ஏழு பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறதா நான் பார்க்கிறேன். அது என்னென்ன அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது அன்புக்குரியவர்களே, நாம் எல்லாருமே முதல் பாடம் கல்லறை நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது அப்படின்னா, நாம் எல்லாரும் மண்ணா இருக்கிறோம். மண்ணுக்கு ஒரு நாள் திரும்புவோம். கண்டிப்பா நாம கல்லறைக்கு போவோம். அப்படி நம்ம கல்லறைக்கு போகின்ற பொழுது நாம எதையுமே எடுத்துட்டு போக மாட்டோம். வெற்று கையாக தான் நாம போவோம். அதான் நம்ம யோபு நூல்ல பார்த்தோம். முதல் அதிகாரத்துல நாற்பத்தி ஒன்பதாவது இறை வார்த்தையில நம்ம யோசிப்போம். ஆஹ் தாயினுடைய கருவறையிலிருந்து வந்த பொழுது நான் வெறுமனே வந்தேன். நான் கல்லறைக்கு திரும்பும் பொழுது வெறுமனே நான் போவேன், நான் கையில எதையும் எடுத்துட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற வாசகத்தை அவர் சொல்லுவார். யோபு தன்னுடைய நூல்ல சொல்லுவார். இரண்டாவதாக என்ன பாடம் அப்படின்னா, கல்லறை ஒருபோதும் திருப்தி அடையிறதே இல்லை. இவ்வளோ பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க, இதோட எனக்கு போதும், இதுக்கு மேல யாரு வேணாம் அப்படின்னு கல்ல சொல் கல்லறை சொல்றதே கிடையாது. அந்த கல்லறை எல்லாருமே ஒரு நாள் போகணும் அப்படிங்கிறத அது ஞாபக ஞாபகப்படுத்துகிறது. இந்த கல்லறை ஞாபகப்படுத்துகிறது. கல்லறைக்கு மூன்றாவது பாடம் என்ன அப்படின்னா, கல்லறைக்கு போகிற அந்த பயணம் திரும்பி வராத பயணம், அல்லது திரும்பி வர முடியாத ஒரு பயணம், அவ்வளவுதான். ஆனா கிறிஸ்தவர்களாகிய நமக்கு மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்வு இருக்கிறது அப்படிங்கிறத இந்த கல்லறை நமக்கு கத்துக் கொடுக்குது. எப்படி? ஆண்டவர் இயேசு அடக்கம் செய்யப்பட்டார், மூன்றாவது நாள் அவர் உயிர்த்தெழுந்தார். அப்ப ஆண்டவர் இயேசுடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கும் இந்த கல்லறை ஒரு நல்ல பாடத்தை சொல்லிக் கொடுக்குது. நீயும் இந்த கல்லறையில அப்படி மடிஞ்சு போறது கிடையாது, திரும்ப வருவ அப்படிங்கிறத சொல்லுகிறது. ஆனாலும் திரும்ப இயற்கையாக நம்மை போல் இப்ப இருக்கிறது போல திரும்ப வர முடியாத ஒரு முடிவற்ற பயணம் அந்த இந்த கல்லறை பயணம்.
நான்காவது பாடம் என்ன அப்படின்னா, கல்லறையில ஆஹ் நான் இருக்கிறவங்க, கல்லறையை துயில் கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பா கடவுளை துதிக்க முடியாது, கடவுளை போற்ற முடியாது. உயிரோடு இருக்கிற நாம தான் கடவுளை போற்றி கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நாம கத்துக்குவோம். ஐந்தாவது பாடம் என்ன அப்படின்னா, கல்லறையில அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற எல்லாரும் ஒரு நாள் உயிர்த்தெழுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பாடத்தை இந்த கல்லறை நம்ம கற்றுக் கொடுக்கிறது. இதை நாம் உணர்ந்து பார்ப்போம். ஆறாவது பாடம் என்ன அப்படின்னா, கல்லறையில எல்லாருமே சமம். கல்லறையில நீ பெரியவன் நான் பெரியவன் அப்படிலாம் சொல்லிட முடியாது. எவ்வளோ பெரிய ஆளா இருக்கட்டும், அல்லது பரம ஏழையா இருக்கட்டும், எல்லாருமே சமமாக அடக்கம் செய்யப்படும். விலை விலை உயர்ந்த பெட்டிக்குள்ள கூட நம்ம அடக்கம் நம்ம உடல் வைக்கப்படலாம். ஆனாலும் மண்ணுக்குள்ள போயிட்டா எல்லாருமே ஒண்ணு. அதனால நம்ம படிப்போ, நம்மளோட பட்டமோ, நம்முடைய வேலையோ, மதிப்போ, மரியாதையோ, நாம் வைத்திருக்கிற பணமோ எதுவுமே நம்மை ஒரு உயர்ந்தவராக காட்ட முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி. ஆக கல்லறையில எல்லாருமே சமம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்வோம். இறுதியாக ஏழாவது பாடம், கல்லறையில இருக்கிறவங்க யாருமே எந்த வேலையும் செய்ய முடியாது. அவங்க எந்த செயல்பாட்டிலையும் ஈடுபட முடியாது. அவர்கள் தான் அப்படியே தான் இருப்பார்கள். இறந்து போன நிலையிலே தான் இருக்க போகிறார்கள். எந்த விதமான ஆக்கப்பூர்வமான வேலையும் இந்த கல்லறையில் செய்யப்பட முடியாது அப்படிங்கிற ஒரு பாடத்தை இந்த நாள்ல நாம கற்றுக்கொள்வோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். ஆண்டவர் இயேசு போல நாமும் ஒரு நாள் உயிர்த்தெழுவோம். இந்த நாளில் நம்முடைய கல்லறைகளில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அனைத்து ஆன்மாக்களுக்கும் ஆண்டவர் தாமே நித்திய இளைப்பாற்றி கொடுத்தருள வேண்டுமாய் மன்றாடுவோம். மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, இறந்த நம்பிக்கையாளருடைய தினத்தை இந்த நாளெல்லாம் கொண்டாடுகின்றோம். எம் கல்லறைகளில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற உறவுகளை, என் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் என்று எல்லாரையுமே நாங்கள் இந்த நாளில் நினைவு கூறுகிறோம். அவர்கள் ஒருவேளை துன்புறுகிற நிலையில் இருந்தார்கள் என்றால், உத்திரிக்கிற நிலையில் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்காக நாங்கள் வேண்டுகிறோம். குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தரலும். அவருடைய பாவங்களுக்கு பரிகாரமாக நாங்கள் ஏறெடுக்கிற பலிகள், ஜபங்கள், தபங்கள் எல்லாமே அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களுடைய வாழ்வுக்கு, குறிப்பாக அவருடைய மறு உலக வாழ்வுக்கு உதவும் வண்ணமாக அமைவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
நித்திய இளைப்பாற்றி அவர்கள் அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மீது ஒளிர்வதாக.